இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெந்தயக்கீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு நூறு கிராம் பைத்தம்பருப்பு வச்சு அது நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வச்சுருக்கிற குடமிளகா, பட்டை மிளகா இதை வந்து ஒரு மூணு போட்டுக்கோங்க. காரம் வேணும்னா இன்னும் ரெண்டு கூட நீங்கள் வந்து கூட சேர்த்து போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் தக்காளி ஒன்று அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்ததும் தான் நம்ம வச்சுருக்கிற வெந்தயக்கீரையை என்ன பண்ண போகிறோம், இதில் சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதில் வந்து வெந்தயக்கீரையை போட்டு நல்லா வதக்கலாம். கீரை வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். பச்சையாக அப்படியே நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாது. நல்லா வதக்குங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பைத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அதை இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வெந்ததும் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அரை கப் தேங்காய் பால் இதில் நம்ம ஊற்றிக்கலாம். கொதிக்க விடக்கூடாது. இப்போ கடையல் ரெடி ஆயிடுச்சு வெந்தயக்கீரை.